நம்மை நோய் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வோம். நம்மளுடைய பரம்பரையில நம்ம குடும்பத்துல ஏதாவது நோய் இருந்து அது வருவதற்குரிய வாய்ப்பு இருந்தா அதை வராமல் தடுப்பதற்கும் எப்பொழுதுமே நம்ம எதிர்ப்பாற்றல் மிகச் சிறப்பாக வைத்துக் கொள்வதற்கும் நமக்கான மருந்து என்பது நம் கையில் இருக்கக்கூடிய உணவு தான். எல்லாரும் முன்னாடிலாம் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவை அவ்வப்போது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு வேளை ஒரு ஒரு கைப்பிடி உணவும் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தேர்வாக மாறிடுச்சு. காலை உணவு எப்படி எடுக்கலாம்? காலை உணவு அப்படின்னாலே பல பேர் இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை நினைக்கிறோம். தயவு செய்து அதுல இருந்து வெளியே வந்துருவோம். இனிமேல் அப்படியான உணவு காலை உணவா இருக்க வேண்டாம். நம் வீட்டினுடைய காலை உணவுனா நல்ல ஒரு கப் சுண்டல், நல்லா முந்தின நாள் ராத்திரி படுக்க போகும்போது ஒரு சிவப்பு கொண்ட கடலையோ வெள்ளை கொண்ட கடலையோ ஊற வச்சுட்டு காலையில் அதை ஆவியில் வேக வச்சு எடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு சாப்பிடலாம். ஒரு கப்பு சுண்டல், நல்ல காய்கறி துண்டு, இல்லை நல்ல பழச்சாறு, இல்லை நல்ல சூப்பு, நல்ல புரதம் வேணும்னா ரெண்டு முட்டை நல்ல ஆம்லெட்டாவோ வேக வச்சு ரெண்டு முட்டை. இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர் எடுத்துக்கொள்ளலாம், தோஃபுன்னு சொல்லக்கூடிய சோயா புரதம் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படித்தான் காலை உணவு இருக்கணும். ஒரு சுண்டல், ஒரு சூப்பு, ஒரு பழத்துண்டு, ஒரு முட்டை, அப்படிதான் காலை உணவு இருக்கணும். இப்படி ஒரு கூட்டத்தில் பேசியிருக்கும்போது ஒருத்தர் இருந்துச்சார், சார் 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 இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா பல பேருக்கு வந்து அது இட்லிக்கு முன்னாடி இல்லைன்னா தோசைக்கு பின்னாடினே பழகி பழக்கம். அப்படி கிடையாது, இதுதான் காலை உணவு. இட்லி, தோசை, பூரி, பொங்கல்லாம் வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாம். உங்க வீட்டில் குட்டி குழந்தைங்க இருக்காங்களா, அவங்களுக்கு நல்ல மாப்பிள்ளை சம்பால மாவு அரைச்சி உளுந்து மாப்பிள்ளை சம்பா போட்டு தோசை மாவு, இல்லை கருப்பு கவுனி அரிசியில் ஒரு கொஞ்சம் போல கஞ்சி, இல்லைன்னா நல்லா வந்து குழந்தைய வந்து திணை அரிசியில பொங்கல், கேழ்வரகு தோசை, இதெல்லாம் குழந்தைகளுக்கு நல்லா தினம் கொடுங்க. ஒரு பையன் அன்னைக்கு நான் ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்கேன், திருநெல்வேலியில் நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே வந்து ஒரு ஒரு அம்மாவும் பையனும் வராங்க. அந்த அம்மாவுக்கு என்னை பார்த்தோன்னே அடையாளம் தெரிஞ்சிச்சு. அவங்க தான் பார்த்து, சிவன் நீங்கள் தானே சார் இந்த கம்பு வரகு சோளம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அவங்களுக்கு என்னை அடையாளம் தெரிஞ்சிருச்சு. அந்த பையன் உலகத்தில் நான் கிடையாது, அவன் ஏதோ செல்போனை நோண்டிக்கிட்டு இருக்கிறான். அவன் பையன் என்னை அந்த அம்மா தட்டி தட்டி, டேய் இவர் தாண்டா, டேய் இவர் தாண்டா அப்படின்னு கையை காமிச்சு காமிச்சு என்னைய கேட்டுறாங்க. அப்புறம் அவனுடைய ஒருத்தர் அப்படி பார்த்தான். அவன் இப்படி பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு தோணுச்சு. உடனே அவன் அவன் என்கிட்ட கேட்குறான், அங்கிள் நீங்கள் தானே அந்த தோசை இட்லி எல்லாம் அழுக்காக்குனது, அழுக்கு தோசை அழுக்கு இட்லிலாம் எங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தானே காரணம் அப்படின்னு சொல்கிறான். அவனை பொறுத்த வரைக்கும் தோசை கருப்பு நிறத்தில் வந்தால் அழுக்கு தோசைன்னு நினைச்சிருக்கான். கருப்பு தான் சிறப்பு, வெள்ளை குப்பை என்று அவனுக்கு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லை. இந்த உலகத்தில் திரும்ப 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 வெள்ளையா இருந்தால் நல்லது, வெள்ளையா இருந்தா பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லியிருக்காங்க.
ஆனால் கருமை தான் நம்ம உணவுல எந்தெந்த பொருள் எல்லாம் கருப்பும் கருஞ்சிவப்பும் சிவப்பும் நல்ல கரு நீளமும் இருக்கிறதோ அது எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஒரு உளுந்துல உருட்டு பருப்புல மேல இருக்கிற வெள்ளை கருப்பு நிறம் அவ்வளவு ஆந்தோசைனன்ஸ் உள்ளது. நம்ம அதை தூக்கி தூரம் போட்டுட்டு ஆட்டுக்கும் மாட்டுக்கும் போட்டுட்டு அந்த வெள்ளை உருட்டு பருப்பு எடுத்துட்டு இருக்கோம். ஏன் கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? நான் வந்த உடனே கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு நண்பர் சொல்றாரு, சார் நாங்கள் நிறைய கருப்பு கவுனி பயன்படுத்துகிறோம். எதுக்காக கருப்பு கவுனியை கொண்டாடுறோம்? அந்த கருப்பு கவுனி அரிசி இதுல சீனாவிலும் பர்மாவிலும் ஃபார்பிடன் ரைஸ். ஃபார்பிடன் ரைஸ்னா தண்டிப்புக்குரிய தண்டிக்கப்படக்கூடிய அரிசி. அது ஏன்டா தண்டிக்கப்படக்கூடிய அரிசின்னு வச்சிருக்காங்கன்னா, படித்து பார்த்தால் என்ன போட்டிருக்காங்கன்னா, பிரபுக்களும் அரசர்களும் மட்டும்தான் சாப்பிடணுமா, சாமானியன் சாப்பிடக்கூடாதுன்னு தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அது பயனுள்ளது. இன்றைய ஆய்வுகள் சொல்லுது அதுல அவ்வளவு ஆந்தோசைனின் இருக்கு, அவ்வளவு புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய தன்மை அந்த கருப்பு கவுனிக்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம நம்முடைய உணவுகள்ல இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிற சிவப்பு அரிசியும் கருப்பு கவுனியும் ஏதாவது ஒரு வகையில பயன்படுத்தி கொண்டே இருக்கணும். அதே மாதிரி மதிய உணவு நிறைய காய்கறி, நிறைய கீரை, புலால் உணவுகள்னா அந்த புலால் துண்டுகள் நிறைய வச்சுட்டு அரிசியை குறைவா வச்சுக்கணும். நம்ம வந்து சோறை இவ்வளவு தூரம் குமிச்சு மலை மாதிரி குமிச்சுட்டு காயை கொஞ்சம் கொஞ்சம் இப்படி வைக்கிறாங்க. பல பேர் வெஜிடேரியன் சொல்லுவாங்க, சார் நான் வெஜிடேரியன் சார். ஆனால் வெஜிடேரியன்னா எப்படி சாப்பிட்றாங்கன்னா அவனை வெஜிடேரியன் சொல்லக்கூடாது, சோற்றேரியன். சோறு தான் நிறைய இருக்கும், காய் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. காய் கொஞ்சமாக சாப்பிட்டா அது வெஜிடேரியன் கிடையாது. வெஜிடேரியன்னா தட்டு முழுக்க காய் இருக்கணும், கொஞ்சோல சோறு இருக்கணும். புலால் சாப்பிட்டாலும் புலால் நிறைய இருக்கணும். நிறைய கையை காலை நோண்டி ஏதோ ஒரு சின்ன துண்டு ஒரு எலும்பு இருந்தால் அதுக்கு பேர் வந்து புலால் கிடையாது. புலால் என்றால் புலால் துண்டுகள் நிறையாவும் கொஞ்சம் போல அரிசி இருக்கணும். அந்த அரிசி கவுனி அரிசியாவோ மாப்பிள்ளை சம்பாவோ இல்லை வரகரிசியாவோ காட்டு யானமாவோ ஒன்று சிறுதானிய அரிசியாவோ இல்லை பரம்பரை அரிசியாவோ இருப்பது தான் நம்ம உடலுக்கானது. எதுக்காக இப்படிலாம் சொல்றோம் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய அந்த சிறுதானிய அரிசிகளோ மரபு அரிசிகளோ இவ்வளவு காய்கறிகள் எடுப்பதோ இவ்வளவு கீரை எடுப்பதோ எல்லாமே நம்முடைய சர்க்கரையை ரத்தத்தில் வேகமாக சேர்க்காது. ஆங்கிலத்தில் லோ கிளைசிமிக் சொல்றாங்க. லோ கிளைசிமிக் கீட்டோ டயட் தான் நம்ம எல்லாருக்கும் தேவை. கீட்டோ டயட்னா புரதம் நிறைய இருக்கணும். நம்ம ரொம்ப குறையா சாப்பிட்றோம். நம்ம சாப்பிடக்கூடிய புரதத்தின் அளவு குறைவு. நம்ம நிறைய காலகாலமாக கிட்டத்தட்ட ஒரு பத்து தலைமுறையா வெறுமன கார்போஹைட்ரேட்டா நிறைய எடுத்துட்டோம். இனிமேல் புரதத்தை நிறைய வைத்துக் கொண்டு கார்போஹைட்ரேட்டை குறைக்கணும். அப்படி சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட்டும் மெதுவாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதா. ரத்தத்தில் வந்து படபடபடன்னு சேர்ந்ததுன்னா அது ஹை கிளைசிமிக். ரத்தத்தில் மெதுவாக சேர்க்கக்கூடியதுன்னா கீரை சாதம் மெதுவாக சேரும், சிறுதானிய சாதம் மெதுவாக சேரும். இது மாதிரி நிறமிச்சத்துள்ள கருப்பு நிறமி, சிவப்பு நிறமி சத்துள்ள மாப்பிள்ளை சம்பா, கவுனி அரிசிலாம் ரத்தத்தில் சர்க்கரையை மெதுவாக சேர்க்கும். அப்படியான உணவுகளை நம் அன்றாட உணவுகளாக வைத்துக் கொள்ளணும். எல்லாவற்றுக்கும் மேலாக இரவு உணவு. இரவு உணவு தான் இன்னைக்கு பல பேர் நோய்வாய்ப்படுவதற்கான அடிப்படை காரணம் நம் இரவு உணவில் அக்கறை இல்லாமல் இருப்பதுதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அப்படி என்ன இரவு உணவு எடுக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் இரவு உணவுக்கான நேரம். இரவு உணவுக்கான நேரம் அதிகபட்சம் ஆறரை மணி ஏழு மணி இருக்கலாம். ஆறரை மணிக்கு ஏழு மணிக்கு மேல தயவு செய்து இரவு உணவு சாப்பிடாதீங்க. எத்தனையோ ஆய்வறிஞர்கள் தொடர்ந்து எழுதிட்டே வராங்க, மாறணும். இவ்வளவு நாள் மாறலையே சார், எங்க தாத்தா ஒன்பது மணிக்கு தானே சாப்பிட்டாரு, எனக்கு கடை மூடதுக்கு பத்து மணி ஆகும், அதுக்கப்புறம் தான் நான் வருவேன், இல்லை எனக்கு வேலை இருக்கு நம்ம சொல்லிட்டே இருந்தா மாற முடியாது, மாறித்தான் ஆகணும். இரவு உணவு வந்து எளிதில் ஜீரணிக்கக்கூடிய ஆவியில் வெந்த எளிய உணவா இருக்கணும். சர்க்கரை வியாதி இருக்கா, அவங்க வந்து நல்ல கோதுமை ரவை கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். கோதுமை ரவையில நிறைய காய்கறி போட்டு கிச்சடி எடுத்துக்கொள்ளலாம். அதுல தொட்டுக்கொள்வதற்கு கருவேப்பிலை சட்னியோ இல்லைன்னா பருப்பு சாம்பாரோ ஊற்றினா கூட தப்பு இல்லை. இல்லை கொஞ்சம் மோர் விட்டு சாப்பிடுவேன் நினைச்சா கூட எடுத்துக்கொள்ளலாம். இரவு உணவுல நம்பர் ஒன் வந்து கோதுமை ரவை கிச்சடி. சிறுதானியங்கள்ல அடை மாதிரி செய்து சாப்பிடலாம். சிறுதானிய மாவுல தோசையாக எடுத்து சாப்பிடலாம். இல்லை எனக்கு கோதுமை சப்பாத்தினா எண்ணெய் போடாமல் புல்கா மாதிரி செஞ்சு அதற்கு பாசிப்பயிரோ இல்லைன்னா சாம்பாரோ வச்சுக்கலாம். நான் புல்கா மாதிரி செஞ்சு உருளைக்கிழங்கு, கேரட்டு, குடமிளகாலாம் போட்டு குருமா செஞ்சா அதுல பிரயோஜனமே கிடையாது. தயவு செய்து அப்படி சாப்பிடாதீங்க. இரவு உணவு எளிய உணவா கோதுமை ரவை கிச்சடி இல்லைன்னா சிறுதானிய அடை அது போல எடுத்துக்கலாம். குழந்தைகளாக இருக்காங்களா, இல்லை வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளா, நல்ல இட்லி தோசை மதியம் உள்ள சோறு அது எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான உணவாக நாம வந்து இரவு உணவை எடுத்துக்கொள்ளணும். இரவு ஏழு மணிக்கு மேல பணி செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கு, என் கடை பத்து மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னா படுக்க போகும்போது பசித்தால் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்டுக்கலாம், ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். கோயில்ல பத்தி ஸ்டாண்டா தவிர வேற எங்கேயும் வாழைப்பழத்தை பயன்படுது. உண்மையிலேயே வாழைப்பழம் மிக மிக அற்புதமான பழம். உங்க வீட்டு குழந்தைகளுக்கு பயன்படுத்த வேண்டும், ஒரு பழக்கப்படுத்த வேண்டிய நட்பண்புகள்ல ஒண்ணு, தினசரி காலையில வாழைப்பழத்தை சாப்பிட வைங்க. அது என்ன பழமா இருக்கட்டும், அந்தந்த ஊர்ல என்ன பழம் கிடையாது, ஒரு செவ்வாழையா, நேந்திரன் வாழையா, தேன் வாழையா, கதலி பழமா, எல்லா வாழைப்பழத்துக்கும் தனித்துவமான குணம் உண்டு. இன்னொரு விஷயம் தெரியுமா, பழங்கள்லேயே மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சத்து வாழைப்பழத்துக்கும் மாதுளம்பழத்துக்கும் மட்டும்தான் இருக்கு.
மாதுளையிலிருந்து சாறை பிரிச்சு எடுத்து மனநோயாளிகளுக்கான ஹாப்பினஸ் ஹார்மோன் உருவாக்கக்கூடிய மருந்தை மேற்கத்திய உலகம் தயாரிச்சிருச்சு. ஹாப்பினஸ் ட்ரிங்க் அப்படின்னு சொல்லி மாதுளம்பழ சாறை விற்கிறான். வாழைப்பழத்தில் இவ்வளவு தூரம் செர்னேஸ் செரட்டோனினை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சத்து அதில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தைகளினுடைய ஊட்டத்துக்கு தேவையான கால்சியம், செலினியம், பல சத்துக்கள், பொட்டாசியம், அவ்வளவு சத்து வாழைப்பழத்தில் இருக்கிறது.